அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பண்புடைமை என்ற அதிகாரத்திலிருந்து 998வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளிலே வள்ளுவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், நாம் பகைவரிடத்தில் கூட பண்புடையவர்களாக நடந்து கொள்ள வேண்டும்னு சொல்றார். அப்படி நடக்கவில்லை என்றால் அது இழிவானது என்றார். என்னங்க கொடுமை! பகைவர்கிட்ட போய் எப்படிங்க பண்பாடுங்கிறது? அதான் ஏன் பெரிய மனுஷனுக்கு அழகு, அதுதான் ஆன்றோருக்கு அழகு, அதுதான் என் சான்றோருக்கு அழகு. அப்போ ஆன்றோர், சான்றோர், பெரிய மனிதர், பெரியவர், அறிவுடையோர் என்று சொல்றதுக்கெல்லாம் என்ன பொருள்? பகைவரிடத்தும் பண்பு மாறாமல் நடந்து கொள்வதுதான் சான்றோருடைய குணம். அதுதான் வள்ளுவர் சொல்றார். நண்பு ஆற்றாராயினும், நம்மிடத்தில் நட்பு பாராட்டுவதாக இருந்தாலும், நயமில செய்வார்க்கும், அதாவது நல்லது அல்லாத தீமைகளையே செய்கின்றவர்கள், நம்மிடம் நட்பு பாராட்டாமல் நமக்கு தீமையே செய்கிறவர்களிடத்திலும் பண்பாற்றார் ஆதல் கடை. அவரிடத்திலும் மக்கட்பண்பை நீங்கள் கொள்ளவில்லை என்று சொன்னால், அவரிடத்திலும் நீங்கள் பண்போடு நடந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் அது மிகவும் இழிவானது. எவ்வளவு இக்கட்டான நிலையிலும் கூட பண்பு தவறக்கூடாது என்று வள்ளுவர் சொல்லுகிறார். எவ்வளவு ஒரு உயர்ந்த நாகரிகமான பண்பை வள்ளுவர் வலியுறுத்துகிறார் பாருங்கள். நம்மிடம் நட்பு பாராட்டாமல் நமக்கு தீமைகள் செய்கின்ற பகைவரிடத்திலும் மக்கட்பண்பு மாறாமல் நடந்து கொள்ளவில்லை என்றால், மக்கட்பண்பு மாறாமல் நடந்து கொள்ள வேண்டும், மக்கட்பண்போடு நடந்து கொள்ள வேண்டும். அப்படி நடக்கவில்லை என்றால் அது இழிவானது என்றார். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? நண்பாற்றார் ஆகி நயமில செய்வார்க்கும் பண்பாற்றார் ஆதல் கடை. இப்பொழுது இதன் ஆங்கில எழுத்தை பார்ப்போமா? It is a blot for the culture not to show good qualities even towards those who bearing no friendship do what is inimical. அன்பான தேவதை தொலைக்காட்சிகளை நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.